கூப்பிட கூப்பிட ஓடுனேன். இப்போ வந்து ரொம்ப அமைதியாக உள்ளே வந்து படுத்து தூங்குற தம்பி. என்னம்மா சாப்பாடு அம்மா கொடுக்க மாட்டான்னு பயம் வந்துருச்சா? ம்? ஏன் இப்படி பண்ணுற? வெளியில் ஓடுனா அங்கே பாருங்க, நாய்களோட சண்டை போட்டு இங்கே ஒரு வெட்டு. ம்? இந்த பொண்ணு இன்னும் ஆறலை. இது நேற்று புதுசாக காதில் ஒரு வெட்டு. ம்? பெரிய இவன் மாதிரி ராஜபாளையம்னா நாலு நாய் சேர்ந்தா நீ என்னடா பண்ணுவ? பெரிய இவன் மாதிரி போய் மல்லு கட்டக்குன்னு வந்து நிற்க வேண்டியது. இப்போ பாருங்க, உடம்பு ஃபுல்லாக வெளியில் போய் அங்கங்கே போய் சண்டை போட்டு காயம். மருந்து போடுறதுக்கு நிற்கிறதே இல்லை. இந்த புண்ணுல மஞ்சள் வச்சோம்னா ஓடிடுவான். வரமாட்டேன்னு ஓடுனா இப்போ வந்து உள்ளே வந்து படுத்து கிடக்குற என்னம்மா சொல்கிறான் பாருங்க. சரி படுத்துக்கோ, இன்னைக்கு டாக்டர் வர சொல்லி ஊசி போட்டுருவோம். என்னம்மா? சரி தூங்கு தூங்கு தூங்குடி தங்கம். அடே அப்பா தூங்கு.